வணக்கம். Small Exporters Association Galaxy Export Zone Sivakasi அதோட டைரக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். ஏற்றுமதி செய்கிறதுக்கான பொருட்கள் வரிசையில் நம்ம நிறையா ப்ராடக்ட்ஸு நம்மளுடைய யூடியூப்பில் ரன் ஆகிட்டு இருக்கு, பார்த்துட்ருப்பீங்க. பல ப்ராடக்ட் வந்து ஒரு ஒரு லோ பட்ஜெட்டில் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் நிறைய நம்ம பேசியிருக்கோம். சிறிய அளவில் எடுத்து பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்களும் ஏற்றுமதிக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக முக்கியமான பொருட்கள் அப்படிங்கிற வரிசையில் நிறையா ப்ராடக்ட் நம்ம பார்த்துருக்கோம். யூடியூப்பில் போய் பாருங்கள், எங்களுடைய சேனல் Galaxy Export Zone, அதில் போய் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா tamarind kernel powder. Tamarind kernel and powder, அதாவது வந்து நம்ம புளியங்கொட்டை சொல்லுவோம். TAMARIND புளி இருக்குல்ல, புளியிலிருந்து அதாவது எடுக்கக்கூடிய அதனுடைய விதை, அதோட கொட்டை. ஸோ இந்த பொருளை புளியங்கொட்டை, புளியங்கொட்டைங்கிறது எல்லாத்துக்குமே நம்ம பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு பேர். ஸோ இந்த புளியங்கொட்டையை வந்து எப்படி வந்து ஏற்றுமதி பண்ணலாம், எந்த மா எந்த மாதிரிய பொருளாக மாற்றி பண்ணலாம், அது எந்தெந்த துறைகளுக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது, இல்லை நம்ம டொமஸ்டிக்லேயும் அந்த பொருளை அந்த எதுக்காக வாங்குறாங்க, எந்தெந்த நாடுகள் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கு, எந்தெந்த ஊரில் வந்து அது கிடைக்குது. ஸோ இது சம்மந்தமாக ஒரு அவேர்னஸ் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் நினைக்கலாம், ஸோ இது புளியங்கொட்டையுமா சார் ஏற்றுமதி ஆகுது? கட்டாயமாக ஏற்றுமதி ஆகுது. பல பேர் நம்ம வந்து அதை யோ அதை அதை பற்றி நம்ம சிந்திக்கிறது இல்லை. ப்ராடக்ட் அனலைஸில் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும்னு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஏனோ தானோன்னு ஒரு பொருளை எடுக்கக்கூடாது, அடுத்தவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அதனால நம்ம செய்யலாம் அப்படின்னு எடுக்கக்கூடாது. ஸோ எந்த மாதிரி பொருள் நம்ம எடுக்க முடியும், நமக்கு எது சூட்டபிள் ஆகும், கொஞ்சம் மாற்றி உட்காந்து யோசித்தோம்னா நமக்கான ஒரு ப்ராடக்ட்டு நமக்குள்ளேயே இருக்கும். அதை நம்ம ஃபைனல் பண்ணி வெளியில் கொண்டு வர்றது தான் முதல் வெற்றி. ஸோ இதெல்லாம் இப்போ அப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு தான். அதுக்காக இதை வந்து இந்த ப்ராடக்டை நீங்கள் எடுக்கலாம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான கட்டுப்பாடுகளும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சார் இதை ஜட்ஜஸ் பண்ணிட்டாங்களே அப்போ நம்ம இதை பொருளை நம்ம எடுக்கலாம் அப்படிலாம் முடிவு பண்ணாதீங்க. இது எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நிறையா தரப்பு மக்கள் பார்க்க போகிறாங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லா தரப்பு மக்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு வீடியோ. ஸோ அதனால சார் இவங்க இவங்களே சொல்லிட்டாங்க அப்போ இந்த பொருளை எடுக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வரக்கூடாது. இதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான். நீங்கள் இதை எடுக்கிறது, இதை செலக்ட் பண்ணுறது, இதை செய்யலாமாங்கிறத நீங்கள் செயல்பாட்டில் கொண்டு வர்றது அது உங்கள் விருப்பம்.
அதையும் அனலைஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். பல விஷயங்கள் இருக்குது. இதில் நாம் சொல்லக்கூடியது ஒரு ஐந்து விஷயங்கள் தான் நம்ம பேச போகிறோம். இதை பற்றி நீங்கள் டீப்பாக ஆராய்ச்சி நீங்கள் டீப்பாக நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது தான் இதில் இருந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் விஷயங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். படார்னு எடுத்தோம் அதுக்காக செஞ்சு முயற்சி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்யாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து பிளான் பண்ணி செய்ய ஆரம்பிங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஆக அப்போ அது கட்டாயம் போகுதா சார்? கட்டாயமாக போகுது. வெளிநாடுகளுக்கு பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகி கொண்டு இருக்கிறது, இப்பயும் சரி எப்பயும். ஸோ அதற்கான ப்ரூஃப்லாம் இருக்குது. சும்மா நான் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி எந்த விஷயமும் நான் சொல்ல போகிறது கிடையாது. உங்களை குஷிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் கிடையாது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நீங்கள் இதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வேர்ல்டு வைடாக இதற்கான இது இந்த பொருளுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் நோக்கம். ஓகே, ஸோ இந்த TAMARIND KERNEL, அதாவது புளியங்கொட்டை அப்படிங்கிறது வந்து புளி ஏற்றுமதி, புளி புளி உற்பத்தியை பொறுத்தளவில் நம்ம இந்தியா செகண்ட் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர், உலக அளவில் செகண்ட் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர் இந்த வேர்ல்டு, அதாவது இந்தியா புளி உற்பத்தி அதிகமாக பண்ணுறோம். நான் ஏற்கனவே வந்து புளி ஏற்றுமதி பற்றி ஏற்கனவே வீடியோ நம்ம போட்டிருக்கோம். புளியை எப்படி ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ அதிலிருந்து எடுக்கக்கூடிய கழிவு பொருள் நம்ம தூக்கி எறியக்கூடிய ஒரு புளியங்கொட்டை, அந்த சீடு சீடை எடுத்துட்டு தான் நம்ம ஏற்றுமதி பண்ணுவாங்க. சீட்லெஸ் TAMARIND தான் ஏற்றுமதி மேக்சிமம் ஆகும். ஸோ அப்போ அந்த சீடை என்ன பண்ணுறது, இந்த புளியங்கொட்டை என்ன பண்ணுறது, ஸோ அதற்கான வாய்ப்புகள் என்ன, அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ புளியில ஏற்றுமதியில் இறங்குறவங்களுக்கு ரெண்டு வாய்ப்புகள் உங்கள் கையில் இருக்கு. புளியை வாங்குறவங்களுக்கு புளி வாங்குறவங்களுக்கு புளியும் ஏற்றுமதி பண்ணலாம், அந்த சீடை வந்து ஒரு மாற்று பொருளை மாற்றியும் ஏற்றுமதி பண்ணலாம், இல்லை அதே சீடாவே நீங்கள் ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ அந்த புளியில வந்து ரெண்டு வகையாக நீங்கள் வந்து அந்த அதோட மார்க்கெட்டிங் எபிலிட்டியை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மார்க்கெட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ புளி ஏற்றுமதி பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், அந்த வீடியோவில் போய் பாருங்கள். இப்போ வந்து TAMARIND KERNEL அதுலேருந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்ன, அதாவது செகண்ட் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர் TAMARIND அப்படிங்கும்போது அதுலேருந்து எடுக்கக்கூடிய சீட்லையும் நம்ம தான் இருப்போம். ஓகே, ஸோ அதுக்கு வாய்ப்புகள் நம்மக்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, நம்ம இந்தியாவை பொறுத்தளவில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கேரளா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் புளி உற்பத்தி இருக்கு இந்தியா அளவில்.
இது நல்லா ஒரு பேசிக் நாலேஜ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. புளி பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம நான் தமிழ்நாட்டில் ரேட்டு கூட இருக்கும்போது நீங்கள் கர்நாடகாவிலேருந்து நீங்கள் வாங்கலாம், ஆந்திர பிரதேசத்துலேருந்து வாங்கலாம், மகாராஷ்டிராலேருந்து கொள்முதல் பண்ணலாம், கேரளாவிலேருந்து வாங்கலாம், தெலுங்கானாலேருந்து வாங்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் புளி விலை ஏறும்போது தெலுங்கானாலேருந்து வாங்கலாம், ஆந்திர பிரதேசத்துலேருந்து ப்ரொக்யூர் பண்ணலாம், அங்கேயே வாங்கி அங்கேயே பேக்கிங் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணலாம். மகாராஷ்டிராவில் வாங்கி அங்கேயே பேக் பண்ணி அங்கேயே இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ இதுக்காக நீங்கள் அந்த உடைய மார்க்கெட் அனலைசஸ் முக்கியம். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஸோ இந்த மாநிலங்களில் புளி உற்பத்தி இருக்குது இந்தியாவை பொறுத்தளவில். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கிருஷ்ணகிரி மாவட்டம், திண்டுக்கல், சேலம், தருமபுரி மாவட்டம், இந்த மாவட்டங்களில் புளி உற்பத்தி அதிகமாக இருக்கு. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வேற மாநிலத்தில் தான் போய் வாங்கி விற்கணுமோ அப்படிலாம் நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டிலையும் அதற்கான உற்பத்தி அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்கு. கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, திண்டுக்கல், இந்த இந்த மாதிரி மாவட்டங்களில் மிக முக்கியமான புளி உற்பத்தி அதிகமாக இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ அந்த மாவட்டத்து மக்கள் இதை வந்து ஒரு புளியை வந்து ஒரு பெரிய பிஸ்னஸாகவே எடுக்கலாம். புளி வாங்க முடியலையா, புளி ஏ புளியை வாங்கி விற்கிறவங்ககிட்ட இருந்து அந்த சீடை வாங்கி அதை பொடி பண்ணி அனுப்பக்கூடிய யூனிட்டும் போடலாம். கிருஷ்ணகிரி, சேலத்தில் சேலம் மாவட்ட மக்கள் அந்த டேமரிண்டை வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்ககிட்ட அவங்கக்கிட்ட இருந்து அந்த சீடை ரிமூவ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த கெர்னல், அந்த சீடை மட்டும் வாங்கி நீங்கள் அதை கெர்னலை உடச்சி பவுடராக்கி கொடுக்கலாம். அந்த ஒரு பிஸ்னஸாகவே நீங்கள் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இந்த மாவட்டங்களில் வந்து புளி அந்த சீடுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த சீடு வந்து எதுக்கு சார் வெளிநாட்டில் வாங்குறாங்க, இல்லை உள்நாட்டில் எதுக்கு வாங்குறாங்க, இது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொருளை வந்து தேர்ந்தெடுக்கும் போது மிக நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேர்ந்தெடுக்கும் போது நம்ம எந்த டைப் ஆஃப் துறைக்கு அனுப்ப போகிறோம், டார்கெட் செக்டார் என்ன. எல்லாருமே அதை வந்து சாப்பிட்றதுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருள் எதுவுமே கிடையாது, அது அதுக்கு தான் போகுது அப்படின்னே கிடையாது. நம்ம அனுப்பக்கூடிய பொருள் பல துறைகளுக்கு பல விதமான பயன்பாட்டுக்கு போகுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முதல் நம்ம அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய பொருள் எந்தெந்த துறைகளுக்கு பயன்படுது, அதோட யூசேஜ் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் என்ன, அது என்ன பொருளாக இருக்கட்டும், எந்த ரா மெட்டீரியலாக இருக்கட்டும், அது என்னென்ன யூசேஜ், அதோட யூசேஜ் என்னென்ன இண்டஸ்ட்ரியில் அதை யூசேஜ் பண்ணுறாங்க, அது எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்லாம் பார்க்குறோம். சிலது ஃபுட்ஸை ஃபுட்டுக்கு பயன்படும், ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு பயன்படும், சிலது வந்து மருந்து பொருளுக்கு பயன்படும், சிலது உரமாக பயன்படும், சிலது வந்து வேற ஒரு பொருளுக்கு ரா மெட்டீரியலாக பயன்படும். ஸோ பல இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. எல்லாருமே வந்து ஃபுட்டு உணவுக்கு தான் போகுதுன்னு நினச்சிக்கிட்டு எதுவுமே நீங்கள் ரெடி பண்ண வேண்டாம். பல இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் பொருளை பேக்கிங்கோ தயாரிக்கவோ செய்யலாம். இது நல்லா பொதுவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ என்ன இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் போகுது? ஸோ நம்ம இந்த TAMARIND சீடு வந்து பல இண்டஸ்ட்ரிக்கு போகுது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த TAMARIND சீடோட பவுடர், TAMARIND KERNEL POWDER அப்படிங்கிறது வந்து புளியங்கொட்டை தூள் பொடி. இது textile industry, pharmaceuticals industry, paper industry, plywood industry, printing industry, rubber industry, adhesive அதாவது பசை அந்த மாதிரி இண்டஸ்ட்ரி, பெயிண்ட் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு வந்து பெரும்பாலும் பயன்படுது. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கெலாம் மிகப்பெரிய அளவில் பயன்படுது, பேப்பர் இண்டஸ்ட்ரி. ஸோ நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம எந்த இண்டஸ்ட்ரிக்கு நம்ம பொருள் நம்ம அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸ்டார்ச் முக்கிய முக்கியமான இண்டஸ்ட்ரி ஸ்டார்ச். அந்த பொடியிலேருந்து ஸ்டார்ச் தயார் பண்ணுறாங்க. இந்த TAMARIND கெர்னல்லேருந்து, புளியங்கொட்டையிலேருந்து ஸ்டார்ச் எடுக்கிறாங்க. ஸோ எந்த டைப் ஆஃப் இண்டஸ்ட்ரிக்கு என்னுடைய பொருளை அனுப்ப போகிறேன், அதற்கான குவாலிட்டி என்ன, அதற்கான ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, அதற்கான பேக்கேஜிங் என்ன, அதை அப்படி நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா உங்களுடைய பொருள் ஈஸியாக உங்களால் மார்க்கெட் பண்ண முடியும். TAMARIND KERNEL மட்டும் கிடையாது, எந்த பொருளாக இருந்தாலும். ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரிக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெசிஃபிகேஷனுக்கு உங்கள் பொருளை ரெடி பண்ணி அனுப்பணும், சர்டிஃபிகேட் வாங்கணும், பேக்கேஜிங் இருக்கணும். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு அதுக்கு ஒன்று, பிளைவுட் இண்டஸ்ட்ரிக்கு அதுக்கு அதுக்கு ஒரு டைப் ஆஃப் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. எல்லாத்தையும் போட்டு ஒரே இதில் போட்டு எல்லாமே வாங்கணுமா சார் அப்படிலாம் குழப்பவே வேண்டாம். என்ன இண்டஸ்ட்ரிக்கோ அதுக்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷன், எது நமக்கு ஈஸி. ஃபார்மசூட்டிக்கல் போது நிறைய சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும் மருந்து பொருள் பயன்படுத்துறதுனால. ஒரு பிளைவுட் இண்டஸ்ட்ரிக்கு போகுது, ஒரு உப பொருளாக சேர்க்கக்கூடிய ஒரு உப பொருளாக போகுது. பெயிண்ட் இண்டஸ்ட்ரிக்கு சேர்க்க கலக்கக்கூடிய ஒரு உப பொருளாக போகுது. பசை அதிசிவ் இண்டஸ்ட்ரியில் ஒரு உப பொருளாக போகுது அப்படின்னா அதுக்கெல்லாம் நீங்கள் பெரிய அளவுக்கு உங்களை உங்களை உங்கள் பொருளை வந்து தயார் பண்ணுங்கிற அவசியம் இருக்காது. மேக்சிமம் அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த ஸ்பெசிஃபிகேஷன் நீங்கள் கொடுத்தா போதும். ஸோ கொஞ்சம் கவனமாக ரெடி பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து எந்தெந்த நாடுகளில் அதிகமாக வாங்கப்படுது, இறக்குமதி பண்ணுறாங்க நம்ம இந்தியாவிலிருந்து? Egypt, Netherlands, Japan, Germany, Singapore, Australia, China. சைனாலாம் மிகப்பெரிய அளவில் இறக்குமதி பண்ணுறாங்க நான் புளியங்கொட்டை பவுடரை. துருக்கி, இந்தோனேசியா, இந்த மாதிரி நாடுகளில் பெரும்பாலும் நம்ம இந்தியாவிலேருந்து TAMARIND KERNEL பவுடரை இறக்குமதி பண்ணுறாங்க.
போய்கிட்டு இருக்கு. நான் அது அதோட டேட்டா அனலைஸ் பண்ணி தான் அந்த நாடுகள் பேரை கொடுத்துருக்கேன். Egypt, Germany, Indonesia, Japan, Netherlands, Singapore, China, Korea, சில கொரியாவுக்கு போகுது, த துருக்கி, இந்த மாதிரி நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண முடியும், வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் அதற்கான ஏற்பாடுகள் பண்ணுங்க. இம்போர்ட் அதை டாமினண்ட்டை பற்றி அனலைஸ் பண்ணுங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் எடுங்க, இதற்கான கவுன்சில் என்னங்கிறத கேட்டு அதை பதிவு பண்ணுங்க. மேற்கொண்டு சந்தேகமாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க. இதில் ஒரு முக்கியமான முக்கியமான விஷயங்கள் கேட்டுக்கிறேன். எல்லாம் அந்த வீடியோ பார்த்துட்டு எங்ககிட்ட அந்த மாதிரி TAMARIND KERNEL இருக்குது சார், நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. நான் எந்த பொருளும் வாங்குறது கிடையாது, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மட்டும்தான் என்னோடய ஒர்க்கு. முடிந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, எங்ககிட்ட இருக்குது, எங்களுக்கு வாங்குறவங்க யாராவது கான்டாக்ட் லிஸ்ட் கொடுங்க, அதுவெல்லாம் கேட்காதீங்க. கான்டாக்ட் லிஸ்ட்லாம் கொடுக்கறது கிடையாது. சப்போஸ் ஏதாவது தவறு நடந்தால் யாரை சொல்லுவீங்க நீங்கள்? நான் கொடுக்குற ஆள் வந்து த உங்களுக்கு பணம் கொடுக்காம ஏமாத்திட்டாரு, இல்லை நீங்கள் அவரை ஏமாத்திட்டீங்க, எது வேணாலும் நடக்கலாம்ல. ஸோ அந்த மாதிரி கான்டாக்ட் லிஸ்ட்டு கொடுங்க. எங்கள் பொருளை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, ஏன்ட்ட இத்தனை கிலோ இருக்குது, அதெல்லாம் கேட்காதீங்க. நான் வந்து ட்ரெயினர் அண்ட் கன்சல்டன்ட், உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறது தான் என்னுடைய ஒர்க்கு, என்னுடைய வேலை. நான் இந்த பொருளை எடுத்து பண்ணேன்னா நான் யாருக்குமே ஆலோசனை சொல்ல முடியாது, வேறு எந்த பொருளை பற்றி நான் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட என்னோட சேனலில் கிட்ட ஐம்பது வீடியோ, அறுபது, நூறு வீடியோ கிட்ட போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் அதான் கேட்குறீங்க, பொருளை பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, இல்லை வாங்குறவங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட் கொடுங்க அப்படிலாம் கேட்காதீங்க. என்கிட்ட எந்த மாதிரி லிஸ்ட்டும் கிடையாது. முடிந்தால் நீங்கள் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை நான் ஸ்பெஷலாக வாங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நேரடியாக வாங்க, உங்களுக்கு அதற்கான ட்ரைனிங் ப்ரோக்ராமாக நடத்துகிறேன், நான் சொல்லித்தரேன். நீங்கள் நான் வாங்கிக்கிறவோ நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கவோ முடியாது, செய்யவும் மாட்டேன். சரியா? ஸோ நீங்கள் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் செய்யுங்க. நீங்களே எப்படி சப்ளையரை பார்க்கலாம், நீங்களே எப்படி பையர்ஸை பார்க்கலாம், நீங்கள் எப்படி மார்க்கெட் பண்ணலாம், எப்படி விற்கலாங்கிற வழிமுறைகளை ஒரு பயிற்சி வகுப்பாக நான் சொல்லித்தரேன். நீங்கள் முடிந்தால் வாருங்கள். மேற்கொண்டு இந்த பிஸ்னஸில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம்.